துபாய்க்காரருடன் ஒப்பந்தம் செய்த துப்பாக்கிச் சூடு, கோடிகளில் வாங்கிய சன்மானம், உடனிருந்த பெண் குறித்து வழங்கப்பட்ட தகவல், பின்புலத்தில் இருந்தவரை அம்பலமாக்கிய கொலையாளி, போலீசார் மக்களுக்கு விடுத்த அவசர செய்தி. வெளிநாட்டிலிருந்து வந்தவர் யாழில் செய்த அராஜகம், அடியாட்களை வைத்து குடும்பத்தினர் மீது தாக்குதல், சொகுசு வாகனத்தில் வந்த காட்சிகள் கசிவு. தனது சாரதியை கழுதை என அழைத்த பிரதி அமைச்சர் நேற்று நீதிமன்றில் அமைச்சரை கோபப்படுத்திய ஊடகவியலாளர்கள். அடுத்தடுத்து நாட்டிற்கு அழைத்து வரப்படும் முக்கிய குற்றவாளிகள், முகத்தை மூடியபடி கட்டுநாயக்கவில் பதிவான காட்சி. மக்களோடு வரிசையில் காத்திருந்து கண் சிகிச்சை பெற்ற அமைச்சர், மக்கள் பாராட்டு மழை. நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு எதிரொலி, ARCHUNA எம்பிக்கு ஏற்பட்ட அச்சம். உணவு வகைகளின் விலையை திடீரென உயர்த்துவோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை. திரைப்பட பாணியில் MANNAR இல் கனிய மணல் அகழ்விற்கு வந்த அதிகாரிகள் கூட்டம் திருப்பி அனுப்பப்பட்ட பரிதாபம். காவல்துறை விசாரணைக்கு அழைக்கப்பட்டார் முன்னாள் எம்பி கஜேந்திரன். பாப்பரசரின் உடல்நிலை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. 6 யானைகளை மோதிய ரயில், நடு இரவில் ஏற்பட்ட பரிதாப நிலை. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற கட்டட தொகுதியில் 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்குள் நேற்று காலை இடம்பெற்ற கொலையில் இக்கொலைக்கு உடந்தையாகவிருந்த பெண்ணொருவர் குறித்தும் யாரால் செய்யப்பட கூறப்பட்டது எனவும் பிரதான சந்தேக நபர் தற்போது வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். பிரதான சந்தேக நபர் MANNARினூடாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல KDH வாகனம் ஒன்றில் சென்று கொண்டிருந்த போது நேற்று POLICE விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். POLICE விசேட அதிரடிப்படையினரால் புத்தளம் பாலாவி பகுதியில் கைது செய்யப்பட்ட இந்த நபர் பல பெயர்களில் தோன்றியவர் என்றும் அது மட்டுமின்றி கடந்த மாதம் 7ஆம் திகதி கல்கிசை வட்டராப்பல பகுதியில் 2 பேரை சுட்டுக் கொன்றவர் எனவும் அவரிடம் பல போலி அடையாள அட்டைகள் இருந்ததாகவும் அதில் ஒன்றில் சட்டத்தரணியாக பணிபுரிவதை குறிக்க தயாரிக்கப்பட்டதாகவும் போலீசார் ஏற்கனவே தெரிவித்திருந்தனர். நீதிமன்றில் வைத்து GANEMULLA சஞ்சீவவை கொலை செய்வதற்கு துப்பாக்கியை எடுத்து வந்த கொடுத்த பெண் கொழும்பில் உள்ள ஒரு தங்குமிடத்தில் இருந்து வந்ததாகவும் சஞ்சீவவை கொலை செய்த பிரதான சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தானும் குறித்த பெண்ணும் கொலையினை செய்த பிறகு மருதானை பகுதிக்கு வந்து முச்சக்கர வண்டியில் நீர்கொழும்பு பகுதிக்கு சென்றதாகவும் அதனையடுத்து தானும் அந்த பெண்ணும் தனித்தனியாக பயணம் செய்ததாகவும் குறித்த நபர் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். மேலும் புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் வைத்து GANEMULLA சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் துபாயில் தற்போது மறைந்திருக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான கெகல் பத்தர பத்மே எனப்படும் மண்டுனி பத்மஸ்ரீ பெரேராவினால் திட்டமிடப்பட்டது என்பது முதற்கட்ட விசாரணைகளின் ஊடாக தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த கொலைக்கு 1.5 கோடி ரூபாய் ஒப்பந்த தொகையாக தருவதாக தனக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளதாக சந்தேக நபர் கூறியுள்ளார். கொலை செய்வதற்கு முன்பு 2 லட்சம் ரூபாயை தான் பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட பிறகு தன்னை முகமது அஸ்மான் செருப்தீன் என்று அடையாளம் காட்டிக் கொண்டாலும் அது அவரது உண்மையான பெயர் அல்ல என தெரிய வந்துள்ளது.
இதனிடையே கொலை சம்பவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பெண்ணை கைது செய்வதற்கான POLICE விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் பிரதான சந்தேக நபருக்கு உதவிய பெண் அடையாளம் காண போலீசார் பொதுமக்களிடம் உதவியை நாடியுள்ளனர். கடுவெல்லேகம பிரதேசத்தைச் சேர்ந்த 25 வயதுடைய பிங்புர தேவகே இசார செவ்வந்தி என்ற பெண்ணை கண்டுபிடித்து தருமாறு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் பொதுமக்களிடம் உதவியை கோரியுள்ளனர். அதன்படி தலைமறைவான பெண்ணை அடையாளம் கண்டால் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரியின் இலக்கமான 071 85 91 735 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக தகவல்களை தெரிவிக்கலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த பெண் பற்றிய தகவல்களை வழங்குபவர்களுக்கு POLICE நன்கொடை நிதியத்தின் மூலம் சன்மானம் வழங்கப்படும் என பதில் POLICE மா அதிபர் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் நேற்று மாலை மூவர் மீது மோசமான தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த நபர் ஒருவர் குடும்ப தகராறு காரணமாக தனது தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரரின் மகன் மீதும் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. VAVUNIYA பகுதியிலிருந்து வாகனத்தில் ஆட்களை அழைத்து வந்து வீட்டிற்குள் புகுந்து கம்பி கற்களால் தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாகனத்தில் வருகை தந்த தாக்குதல் கும்பல் வாகனத்திற்குள் வாள்களை மறைத்து வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. அடிகாயங்களுக்குள்ளான மூவரும் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக இருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தனது சாரதியை கழுதை என அழைத்ததாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் நேற்றைய தினம் வருகை தந்த பிரதி அமைச்சர் தனது வாகனத்தை வரவழைக்கும் போதே இவ்வாறான வார்த்தை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. பாதாள உலக குழுவைச் சேர்ந்த GANEMULLA சஞ்சீவ மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான விடயங்களை ஆராய சுனில் வட்டகல நீதிமன்ற வளாகத்திற்கு வந்திருந்தார். இதன்போது அவரின் முன் சூழ்ந்த ஊடகவியலாளர்கள் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அரசாங்கத்தின் திறன் குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பியிருந்தனர். இவற்றுக்கு பதிலளிக்க மறுத்த பிரதி அமைச்சர் மேற்படி தொனியில் தனது சாரதியை தொலைபேசி மூலம் அழைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பல குற்றச் செயல்களுக்காக தேடப்பட்டு வந்த இரண்டு குற்றவாளிகள் POLICE உத்தரவின் பேரில் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டிருந்தனர். ரவீந்திர சந்தீப குணசேகரம் மற்றும் அமில சந்திரானந்த ஆகிய இரு சந்தேக நபர்களே இந்தியாவின் சென்னையிலிருந்து இண்டிகோ விமானத்தில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். கந்தளாய் பகுதியை சேர்ந்த குணசேகர என்ற முன்னாள் குற்றப்புலனாய்வு துறையின் அதிகாரியான சந்தேக நபர் பிரபல குற்றவாளியான ஹரக்கட்டா என்ற நதுன் சிந்தக என்பவரை காவலில் இருந்து தப்பிக்க உதவியதாக குற்றஞ்சாட்டப்பட்டவர் ஆவார். நீர்கொழும்பைச் சேர்ந்த சந்திரானந்த பல கொலைகள் மற்றும் பல துப்பாக்கிச் சூட்டு நடவடிக்கைகளுக்காக தேடப்படுபவர் ஆவார். விமான நிலையத்தில் சந்தேக நபர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்ட பின் விசாரணைகளுக்காக பயங்கரவாத புலனாய்வு பிரிவுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். கொழும்பு தேசிய கண் வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெறுவதற்காக வந்திருந்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பொதுமக்கள் வரிசையில் நீண்ட நேரம் காத்து கொண்டிருந்தார். நெடுநேரம் வரிசையில் காத்திருந்த அமைச்சர் தனக்குரிய இலக்கம் வந்ததும் வைத்தியரை சந்தித்து சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டார். அமைச்சராக இருந்த போதிலும் அதிகாரத்தை பயன்படுத்தாது ஏனைய நோயாளிகளுடன் வரிசையில் நின்று அமைச்சர் சிகிச்சை பெற்றுள்ளதை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அடுத்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் ARCHUNA பொது அமர்வுகளின் போதும் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை பிரதி சபாநாயகரிடம் விடுத்துள்ளார். நாட்டில் உணவு வகைகளின் விலையை திடீரென அதிகரிக்குமாறு கோருகின்ற சங்கங்களின் சட்டத்தன்மை தொடர்பில் ஆராயப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. தற்போது பொருட்களின் விலை குறைவடைந்துள்ளதாகவும் திடீரென உணவுப் பொருட்களின் விலையை அதிகரிக்க முடியாது எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த முறை அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தில் உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டி சாலைகளுக்கு நிவாரணம் வழங்கப்படாமையினால் தேநீர், பால் தேநீர், ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்து உள்ளிட்டவற்றின் விலையை அதிகரிப்பதாக அகில இலங்கை உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. MANNAR கொன்னையன் குடியிருப்பு பகுதியில் கனிய மணல் அகழ்விற்காக களவிஜயம் மேற்கொண்ட அதிகாரிகளை அந்த பகுதி மக்கள் திருப்பி அனுப்பியுள்ளனர். கடந்த 2 தடவைகள் கனிய மணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் நேற்றைய தினம் மூன்றாவது தடவையாக தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் கனிய மணல் அகழ்வுக்காக சுற்றுச்சூழல் ஆய்வு அறிக்கையை வழங்க கள விஜயத்தை மேற்கொண்ட போது இறுதியில் எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்காத நிலையில் குறித்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டனர். இந்த நிலையில் சுமார் 23 திணைக்களங்களின் அதிகாரிகள் தோட்டவெளி கொன்னையன் குடியிருப்பு பகுதிக்கு கள விஜயத்தை மேற்கொண்ட போது அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பதாகைகளை ஏந்தியவாறு கோஷமிட்டனர். மக்களின் காணிகளின் ஊடாக தனியார் காணியின் கனிய மணல் பரிசோதனைக்காக கள விஜயத்தை மேற்கொண்ட நிலையில் மக்களும் தொடர்ந்து எதிர்ப்பை தெரிவித்தனர். குறித்த விடயம் தொடர்பாக உயர்மட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட இந்த கனிய மணல் அகழ்வுக்கான கள விஜயம் உடனடியாக நிறுத்தப்பட்டு அதிகாரிகள் திருப்பி அனுப்பப்பட்டனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் காவல்துறை விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து இராணுவத்தினரின் துணையுடன் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி சட்டவிரோத திச விகாரை கட்டுமானங்களை அகற்ற கோரி ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே பலாலி காவல் நிலையத்திற்கு வருமாறு அழைப்பு கட்டளை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாப்பரசர் பிரான்சிஸிற்கு இரு நுரையீரல்களிலும் நிமோனியா தொற்று ஏற்பட்டுள்ளதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. 88 வயதான பாப்பரசர் சுவாச நோயினால் பாதிக்கப்பட்டு ரோமில் உள்ள ஜெமெல்லி வைத்தியசாலையில் கடந்த வெள்ளிக்கிழமை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மேற்கொண்ட சிடி ஸ்கேன் பரிசோதனையில் இரு நுரையீரல்களிலும் நிமோனியா தொற்று ஏற்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இரவு ரயிலில் காட்டு யானைகள் கூட்டம் மோதியதில் 5 காட்டு யானைகள் மரணித்துள்ளதுடன் மேலும் 2 யானைகள் காயமடைந்துள்ளன. குறித்த விபத்து நேற்றிரவு 11:40 மணியளவில் நிகழ்ந்துள்ளதுடன் விபத்தின் காரணமாக ரயிலானது தடம் புரண்டுள்ளது. ஹிங்குரா கொடவிலிருந்து கல்லோயா நோக்கி செல்லும் வழியில் 141வது மைல் தூரத்திற்கு அருகில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து காரணமாக கல்லோயா மட்டக்களப்பு ரயில் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது.